சின்னம் சிறிய சிட்டுக்களாய் சிறகடித்த மொட்டுக்கள் நாம். சின்னஞ்சிறிய சிட்டுக்களாய் சிறகடித்த மொட்டுக்கள் நாம். தாய் மடியில் துயில் கொண்டு தந்தை சொல்லே மந்திரம் என்று வாழ்ந்து வந்த எம்மை கொண்டு பள்ளியிலே விட்டதேனோ. ஏக்கம் நிறைந்த கண்களோடு வெளியில் சொல்ல வார்த்தையின்றி அன்று சென்றோம் பள்ளிக்கு கல்வி என்னும் பாடம் கற்க. இலக்குகள் என்ன என்று ஆசிரியர் நம்மை கேட்க, கேட்ட குருவை பார்த்து நாமோ என்ன சொல்வதென்று தெரியா சொல்லி வந்தோம் இலக்குகளை. இலக்குகள் என்ன என்று ஆசிரியர் நம்மை கேட்க, கேட்ட குருவை பார்த்து நாமோ என்ன சொல்வதென்று தெரியா சொல்லி வந்தோம் இலக்குகளை. பள்ளியிலே கல்வி எனும் பாடத்தோடு நாம் படித்தோம் ஆளுக்கொரு சிறந்த நட்பை. நீதான் உயிர் நண்பன் என்று கூறிக்கொண்டே சண்டையிட்டு பேசாதவன் போல மீண்டும் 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 பேசி வந்தோம். ஆசிரியர் கேள்வி கேட்க இவருக்கென்ன லூசா என்று தன்னகத்தே சொல்லிக்கொண்டு நண்பருடன் சிரித்து வந்தோம். பரீட்சைக்கு படி என்றால் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நான் தான் என்ற மமதையோடு ஒன்றும் தெரியாதிருந்து வந்தோம். கற்றதன் பயனாக இலக்கு அதை அடையவென பல்கலைக்கழகம் வந்து பலகலையும் கற்றுத் தேர்ந்தோம். பெற்றோரின் கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இமை விழித்த பிணங்களாக தினந்தோறும் கற்று வந்தோம். பள்ளி நண்பன் நன்மை பார்க்க ஏக்கம் கொண்ட கண்களோடு கடந்து வந்த சுவடுகளை மீண்டும் ஈட்டி பார்த்தோம் என்று எப்ப நீ வந்தாய் என்று ஆவலாக வினவுகின்றோம். கவிதை சுவடுகள். மு.இ. இல்முதீன், மருதமுனை.